துன்ப முடிச்சுகளை அவிழ்க்கும் அன்னை என அழைக்க காரணம். நம்முடைய வாழ்விலே எந்தவொரு தீர்வும் காண முடியாத பிரச்சினைகள் மற்றும் போராட்டங்கள் பல உள்ளன. நம் குடும்பத்தில் உள்ள கவலைகள், குழப்பங்கள், பெற்றோர் குழந்தைகளுக்கு இடையே புரிந்துணர்வு இன்மை, அவமதிப்பு, வன்முறை, கணவன் மனைவிக்கு இடையே உள்ள ஆழ்மன காயங்கள், வீட்டில் மகிழ்ச்சி மற்றும் சமாதானமின்மை, பிரிந்த தம்பதியர்கள், போதை பழக்கங்களுக்கு அடிமையான மகன் அல்லது மகள், உடல்நலக்குறைவு, கருக்கலைப்பு, மன அழுத்தம், வேலையின்மை, பயம், தனிமை என எத்தனையோ முடிச்சுகள் நம் வாழ்க்கையில் உள்ளன. இத்துன்ப முடிச்சுகளை அவிழ்த்து நம் வாழ்வை வளமான நலமான ஒளிமயமானதாய் நம் அன்னை மாற்றுகின்றார். நாளுக்கு நாள் பல கிறித்தவர்கள் முழங்கால் படியிட்டு உண்மையான பக்தியுடன் ஜெபிக்க பல குடும்பங்களில் பிரச்சனைகள் நீங்கியது. பல நோய்கள் குணமாகியது. பல குடும்பங்கள் திருஅவைக்கு திரும்பினர். பலர் வேலை வாய்ப்புகள் பெற்றனர். பல உறவுகள் மாற்றங்கள் பெற்று சமரசமடைந்தது. இந்த காரணங்களுக்காகவே மரியா முடிச்சுகளை அவிழ்க்கும் அன்னை என மக்களால் அன்புடன் அழைக்கப்படுகிறார்.